Welcome to talkJUDGE. இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போற படம் வந்து தனுஷ் இயக்கத்துல இந்த மாதம் இந்த வாரம் வெளியாயிருக்கிற இட்லி கடை பத்தி. இந்த இட்லி கடை வந்து தனுஷோட நாலாவது டைரக்டோரியல், ராயனுக்கு அப்புறம் பண்ணிருக்காரு. இது வந்து ஒரு சாஃப்ட் ஹார்ட்டட் ஃபேமிலி டிராமா அப்படின்ற ஒரு ஜானர்ல தான் வந்திருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிராமத்துல வந்து இட்லி கடை வச்சிருக்கிற ஒரு ராஜ்கிரண், அவரோட பையன்தான் தனுஷ். இவர் வந்து கேட்டரிங் படிச்சுட்டு தாம் அவங்க அப்பா வந்து பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி போயிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ராஜ்கிரனுக்கு வந்து அந்த மாதிரி பிஸ்னஸ் டெவலப் பண்றதுலாம் பெருசா நாட்டம் இல்லை. நாம நம்ம வாழ்ந்த ஊர்ல நம்மளே இருந்துட்டு நமக்கு இந்த தெரிஞ்ச தொழிலையே பார்த்து பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுல இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் வருது. அதனால நான் வந்து சென்னையில வேலை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சென்னைக்கு வேலை பார்க்க போறவர் வந்து அப்படியே வளர்ந்து பேங்காக்ல ஒரு செயின் ஆஃப் ஃபுட் செயின்ல வந்து பெரிய பொசிஷன்ல இருக்கார், ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த அந்த ஃபுட் செயினோட ஓனர் வந்து சத்யராஜ், அவரோட பொண்ணு தான் ஷாலினி பாண்டே. அவங்க அவங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆஹ் கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறாங்க. ஆஹ் அவரோட பையன் அருண் விஜய், பணக்கார வீட்டு பையன் எப்படி இருப்பான், அதே அதே டிபிக்கல் ஆஹ் ரவுடித்தனமா சுத்திட்டு எல்லாருக்குமே சண்டை வளர்த்துட்டு அப்படியே அவர் சுத்திட்டு இருக்காரு. அவர் வந்து அவரை வந்து கான்ஸ்டன்டா தனுஷோட கம்பேர் பண்ணி பேசுறதுனால அவருக்கு தனுஷ் மேல ஒரு வெறுப்பும் இருக்கு. இந்த சூழ்நிலையில அவருக்கு ஒரு கிராமத்திலிருந்து ஒரு சோக செய்தி ஒன்று வருது. அவங்க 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 அப்பா தவறிட்டாரு, ராஜ்கிரண் தவறிட்டாரு, நீங்க கொஞ்சம் வந்துருங்க, வந்து காரியத்தை முடிச்சுட்டு போனோம் அவங்க அம்மா கேட்கறாங்க. அவர் அங்கிருந்து கிராமத்துக்கு நிறைய கிளம்பி வர்றாரு. கல்யாணத்துக்கு ஒரு ஒரு பத்து நாள் இருக்கும்போது இதுக்கப்புறம் என்ன நடக்குது, அதுதான் இந்த படத்தோட கதை. இப்ப நான் சொன்னதெல்லாம் இது ஸ்பாய்லர்னால சொல்ல முடியாது. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் பிப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்குள்ளேயே இந்த மாதிரி இது எல்லாமே வந்துருது. என்னென்ன இம்பார்ட்டன்ட் சீன் நமக்கு நடக்கணுமோ அது எல்லாமே அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே சொல்லிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆக்ட்குள்ளேயே எல்லாமே வந்துருது. இவர் வந்து கிராமத்துக்கு வந்து இவர் வரும்போது இளவரசு அவரு வந்து சத்யராஜ் ஆபீஸ்ல ஒர்க் பண்றவர், அவரும் இவரோட சேர்ந்து அவருக்கு வந்துட்டு திரும்ப அப்படியே கூட்டிட்டு போற ஐடியால தான் வராரு. அவங்க ரெண்டு பேரும் கிராமத்துக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறம் நடக்கிற சில நிகழ்வுகள்னால இவர் என்ன பண்றாரு, இந்த கிராமத்தை விட்டு டக்குன்னு உடனே போக முடியாத ஒரு சூழ்நிலை. தன்னோட ஒரு சமயத்துல நம்ம தம்ம அப்பா பார்த்த தொழிலையே நம்மளே பார்த்தா என்ன, நம்ம ரூட்ஸை விட்டு நம்ம ஏன் வெளியில போகணும் அப்படின்னு அவர் சொன்னதெல்லாம் படத்தெல்லாம் ஞாபகம் வந்து அங்கேயே அதை கண்டுபிடி கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவர் இருக்காரு. ஆனா இடையில வந்து இதனால கல்யாணத்துக்கு இமீடியட்டா போக முடியல, அதனால கல்யாணத்தை தள்ளி வச்சுக்கலாம்னு சொல்லும் போது அங்க ஒரு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு மனஸ்தாபம் வந்து கல்யாணம் வந்து நின்று போயிடுது. அப்புறம் அதுக்கப்புறம் அருண் விஜய் இதுக்கு வர டவுனுக்கு வர்றது, சத்யராஜ் வர்றது, இது மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடக்குது. இப்போ இந்த படத்துல எது ஒர்க் ஆச்சு எது ஒர்க் ஆகலைன்றத பார்ப்போம். ஒர்க் ஆகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன எனக்கு பர்சனலா பிடிச்சது வந்து ஜி வி பிரகாஷோட சாங்ஸ் அண்ட் மியூசிக். இந்த படத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஓ அது அதுக்கு ஜஸ்டிஸா பண்ணியிருக்காரு ஜி வி பிரகாஷ் தான் பார்க்கணும். எஸ்பெஷலி ரெண்டு சாங் இருக்கு, அந்த எஞ்சாமி பாட்டும் ஆகட்டும், அந்த கா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற டூயட் ஆகட்டும், இந்த ரெண்டு ரெண்டு பாட்டுமே ரொம்ப எஞ்சாமிலாம் இன்ஃபேக்ட் அது போட்டோகிராஃபி ஆகட்டும், எடிட்டிங் ஆகட்டும், டான்ஸ் ஆகட்டும், மேக்கிங் ஆகட்டும், ஒரு பர்ஃபெக்ட் சாங். ஒரு அது பார்ட்டி பார்ட்டி சாங்னு சொல்ல முடியாது, கிராமத்துல இருக்கிற ஒரு பெரிய சாங், நல்ல சாங். அது வந்து நல்லாவே தேட்டர்ல ஒர்க் அவுட் ஆச்சு. தனுஷ் வந்து நல்லா நடிப்பாரு அப்படிங்கிறது வந்து சொல்றது வந்து எனக்கு தெரியல. அது ஏன்னா தனுஷ் நல்லா நடிக்காம இருந்தாதான் அது நியூஸ். தனுஷ் வந்து என்னென்னவோ பெரிய எவ்வளவு பெரிய கேரக்டர் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாரு. இப்ப இந்த மாதிரி கேரக்டர்லாம் அவருக்கு வந்து ஸ்லீப் வாக், அதுதான் அவர் வந்து எப்படி வந்து திடீர்னு வந்து நடிக்க சொன்னாலும் நடிப்பாரு. அந்த மாதிரியான அதான் அந்த கேரக்டர் அவ்வளவு பெருசா எமோட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும் தனுஷ் மாதிரி ஆட்களுக்கு தீனி போடக்கூடிய ஒரு கேரக்டர் அவருக்கு இல்லை. தான் படத்திலேயே அவருக்கு அது இல்லையோன்ற மாதிரிதான் எனக்கு தோணுது. The same applies to Nithya Menen. அவங்க வந்து இன்னும் நல்லா எவ்வளோ பெட்டரா பண்ணக்கூடிய கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன இந்த ஏதாவது ஒரு கிராமத்துல தனுஷோட லவ் இன்ட்ரெஸ்டா வராங்க, அது அப்படியே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றாங்க. இதுதான் வந்து சி பாப்பா, இது வந்து ட்ரெய்லர்லயே பார்க்கும்போதே இந்த படம் எதை பத்தின படம், எப்படி போக போகுதுங்கிறது நமக்கு கிளியரா தெரிஞ்சிடும். ட்ரெய்லர்ல இல்லாத எந்த ஒரு புது சீனும் வந்து இந்த புது படத்துல இல்லை. அது ஒரு பெரிய டிராபேக் ஆக்சுவலா. சி ட்ரெய்லர்ல மேக்சிமம் ரிவீல் பண்ணிட்டா படம் பார்க்கும்போது நமக்கு எந்த விதமான சர்ப்ரைஸும் இல்லை. இந்த படமும் அதே தான் ப்ராப்ளம். இப்போ செகண்ட் ஹாஃப்ல என்ன நடக்க போகுது, அடுத்த சீன் என்ன நடக்க போகுது, இப்போ கிளைமேக்ஸ்ல எப்படி முடியும், இது எல்லாமே நம்மளால யூகிக்க முடியுது. ஸோ டு சம் எக்ஸ்டென்ட் வந்து அவர் என்ன டைலாக் பேச போறாருங்கிற லெவல்ல நமக்கு வந்து தெரிஞ்சிருது. அந்த அளவுக்கு கம்ப்ளீட் ப்ரெடிக்டபிள் செகண்ட் ஹாஃப். இதுல வந்து கேரக்டர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா சத்யராஜ் சத்யராஜுக்கா அருண் விஜய், அருண் விஜய் வில்லன் மாதிரி வராரு. அது வில்லன்னு சொல்ல முடியாது, ஒரு நெகட்டிவ் ஷேடு உரிய ஒரு கேரக்டர். ஆனா அந்த இவங்க ரெண்டு பேத்துக்கும் உண்டான அந்த ப்ராப்ளத்தை அவங்க ப்ராப்ளம் ப்ராப்பரா எஸ்டாப்ளிஷ் பண்ணவே இல்லை. கசி தன்னை கம்பேர் பண்ணி பேசுறாரு, தான் இஷ்டம் இல்லாம தங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போறாருங்கிறதுக்காக அவரு வந்து இந்த அளவுக்கு வந்து சண்டை போடுறது அவரு அருண் குழந்தைத்தனமா இருக்கு. அருண் விஜய் வந்து இவர் எதுக்குறதும் சண்டை போடுறதும் பார்த்தா எனக்கு அந்த கேரக்டர்ல வந்து அந்த அளவுக்கு ஒரு இதுவே இல்லை. ஆஹ் அது வெறுப்பு வந்து கொலை பண்ற அளவுக்கு போறாருங்கிற அந்த அளவுக்கு எல்லாம் அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால அது ரொம்ப அதே மாதிரி சத்யராஜ் இவ்வளவு ஆஹ் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு பையன். அவரை ஒரு வாரத்தை கூட கேட்கவே மாட்டேங்கிறாரு. கடைசியில சொல்றாரு. அதை அதை முதல்லயே சொல்லியிருந்தா ஆக்சுவலா படம் படமே அப்பவே முடிஞ்சிருக்கும், அது வேற விஷயம். அந்த அது சத்யராஜுக்கு உண்டான ரோலும் கிடையாது. சத்யராஜ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு இந்த ரோல். ஆக்சுவலா நடிக்கிறது வந்து நல்லா தெரிஞ்சு நடிக்கிற மாதிரி இந்த படத்துலதான் எனக்கு பட்டது. சத்யராஜ் ரொம்ப இயல்பா நடிக்கக்கூடிய ஒரு சத்யராஜ் தன்னோட அவரோட ஆக்டிங்கை பார்க்கும்போது நடிக்கிறாருங்கிறது நமக்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸா தான் நான் அதை பாக்குறேன். அது நல்லா இருக்குன்ற நான் நான் சொன்னாலும் என் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பர்செப்ஷன் வந்து அது அவர் அப்படிதான் இருக்கு. நித்யா மேனன், ஷாலினி பாண்டே இவங்கெல்லாம் வந்து அடிக்குவேட். அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதுதான். இதுல சமுத்திரகனி ஒரு கேரக்டர்ல வர்றாரு. வில்லேஜ்ல இருக்கிற கிராமத்து மைனர் மாதிரி அந்த காலத்து படத்துல எல்லாம் வருவாங்களா அதே மாதிரியான ஒரு கேரக்டர் தண்டத்துக்கு வந்துட்டு போறாரு. அதுல அவருக்கு எந்த விதமான அந்த இந்த ரோலுக்கெல்லாம் சமுத்திரகனி எல்லாம் உண்மையாலுமே பாவம், அவர் நடிச்சிருக்கவே வேண்டாம். அது பார்த்திபன் ஒரு கேரக்டர்ல வர்றாரு. ஒரு மாதிரி கரப்ட் காப் மாதிரி வந்தாலும் கடைசியா அவரு அவரோட டிரான்ஸ்பர்மேஷன்ல அவர் படத்துல அவர் அப்ளாஸ் வாங்கிட்டு அவர் போயிடுறாரு. இதுதான் இந்த இந்த நட்சல், இதுதான் இட்லி கடை. ஒர்க் அவுட் ஆகல அப்படின்ற பாத்தீங்கன்னா படத்தோட ப்ரெடிக்டபிலிட்டி, படத்துல புதுசா இதுதான் இருக்கு அப்படின்றதே கிடையாது. அதே மாதிரி ரூட்ஸுக்கு போகணும். ஆஹ் சி ஒரு ஒருத்தன் கிராமத்துல இருந்து ஒருத்தன் வளர்ந்து மேல போறான், முன்னேறான் அப்படிங்கிற போது அதை திரும்ப வந்து அவனை பின்னாலேயே இழுத்து விடுறது வந்து ஆஹ் சரி. சி ரூட் நம்ம கிராமத்துல இருக்கணும், ரூட்ல இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வாஸ்தவம். பட் வந்து ஒருத்தர் வளர்ச்சியே வெளியில போனா வளர்ச்சியே கிடையாது, கிராமத்துக்கு வெளியில போனா வளர்ச்சி கிடையாது, நீ உள்ளூர்ல தான் இருக்கணும், உள்ளூர்ல தான் இருக்கணும். சரி, அவர் இட்லி கடை தான் வச்சிருக்காரு. அது அது ஹோட்டலாவது வளர்ந்து இழந்து போனா கூட பரவாயில்ல, அதே கூரை கடையில இட்லி வச்சிருக்காரு. இது அந்த இட்லி சாம்பார் சட்னி தான் விற்கிறாங்க. அதுல என்ன செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் இருந்தாலும் குரோத்துங்கிறது என்ன இருக்கு? கிராமத்துல இருந்தாலும் நம்ம எல்லாத்துக்கும் பணம் வேணும்ல. வசதியா இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து ஆஹ் வாழ்க்கையை நடத்த முடியும். நீங்க வந்து மாளிகை கட்ட வேண்டாம், கோபுரம் கட்ட வேண்டாம், பெரிய கார் வேண்டாம், ஆனா ஒரு ஒரு மினிமம் வசதி வரணும் இல்லையா? அந்த ரெண்டு இட்லியை வச்சு இட்லி மாத்திரம் சுட்டு வித்து அது எவ்வளவு தூரம் அவங்க வாழ்க்கை தரம் முன்னேறிடும். அதே மாதிரி அவங்க வரவங்களுக்கு திடீர்னு பார்த்தா ஃப்ரீன்றாரு, படிக்கிற பசங்களுக்கு ஃப்ரீன்றாரு. இந்த மாதிரிலாம் இருந்தா இதெல்லாம் வந்து பார்க்க அதாவது ஜென்ரலா சென்டிமெண்டலா டச் பண்றதுக்கு வேணா இது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குமே தவிர ப்ராக்டிக்கலா இதெல்லாம் பாசிபிலிட்டியே இல்லை. அந்த அந்த இடத்துல வந்து இட்லி கடை எனக்கு வந்து அது சரியா ஒர்க் அவுட் ஆகலை. நான் ஒர்க் அவுட் அதே மாதிரி நான் ஏற்கனவே ஒர்க் அவுட் ஆனதை சொல்லிட்டேன். ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது இதுதான். ஏன் எனக்கு அந்த கோர் நாட்ல வந்து ஆஹ் எனக்கு அவ்வளவு எமோஷனலா இது நான் அட்டாச் ஆகலை. திருச்சிற்றம்பலம், ஆஹ் அம்மா அசுரன், இதுல எல்லாம் இருந்த அந்த எமோஷனல் கனெக்ட் வந்து இந்த படத்துல எனக்கு சுத்தமா கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, பொழுது போகாம ஒரு படம் பார்க்குறோம். அதாவது ரத்தம், கத்தி, ரத்தம், கொலை, வெட்டு இப்படியே படங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடத்துல இது வந்து இன்னொரு ஒரு பிளசண்டான ஒரு ஃபீலிங். டு சம் எக்ஸ்டென்ட் வந்து இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு no nonsense non violent soft movie அப்படின்ற விதத்துல இந்த படத்தை பார்க்கலாமே தவிர தனுஷ் வந்து அவுட்ஸ்டாண்டிங்கா பண்ணியிருக்காரு, பெஸ்ட் கேரியர் பெஸ்ட் டைரக்ஷன் அப்படியெல்லாம் அதை என்னால அதை சொல்ல முடியாது. அந்த விதத்துல ஃபேமிலிஸ் வந்து பாக்குறதுக்கு டெஃபினட்டா சி இப்போ இன்னொன்னு இந்த மாதிரி படங்கள் வந்து பிஎன்சி சென்டர்ஸ்ல கண்டிப்பா அந்த கார்ட்ஸை டச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எஸ்பெஷலி Madurai, திருச்சி, இந்த மாதிரி ரூரல் மார்க்கெட். Madurai வந்து நான் ரூரல்னு சொல்ல வரல, பட் இந்த மாதிரி மார்க்கெட்ல இப்ப சி பிஎன்சி சென்டர்ஸ் எல்லாம் கிடையாது. ஏன்னா எல்லாமே ஏ ஏ சென்டர் மாதிரி தான் எல்லா எல்லா படத்து எல்லா ஊரும் எல்லா படத்துலையும் எல்லா நாளும் வந்துருது. அதனால இது இப்ப சென்டர்ஸ்லாம் பெருசா அவங்க பாக்குறது இல்லை. பட் ஸ்டில் நம்ம Madurai, திருச்சி, திருநெல்வேலி எல்லாம் பிஎன்சின்னு வச்சுக்கிறோம்னா வச்சுக்கிறோம்னா இந்த மாதிரி ஏரியால இந்த படம் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஏஏ சென்டர்ஸ்ல இது எவ்வளவு தூரம் போகுன்றது தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும். இது அதே மாதிரி இது எவ்வளவு தூரம் சக்சஸ் போகும், எவ்வளவு சம்பாதிக்கும் அப்படிங்கிறத பத்திலாம் நான் நமக்கு அவசியம் இல்லை. ஒரு அவனோட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு first half okay, second half very very average. அந்த மாதிரி தான் இந்த இட்லி கடையை நான் ரேட் பண்ணுவேன். Thank you.